நான் ஒரு கதை ஒன்று, ஒரு நடந்த ஒரு வாழ்க்கை வரலாறு நூல் ஒன்று படித்தேன். விக்டர் பிராங்க்லின் அப்படின்னு ஒருத்தர் இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மனநல மருத்துவர். அவர் இந்த யூத முகாம் இருக்குல்லையா, ஹிட்லர் வச்சிருந்த அந்த சித்திரவதை முகாமுக்கெல்லாம் மாட்டி கஷ்டப்பட்டு தப்பிச்சு சித்திரவதையெல்லாம் தாண்டி வந்தவர் வந்தவர் அந்த மனநல மருத்துவர் தன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை எல்லாம் ஒரு புஸ்தகமா போட்டிருக்காரு. அந்த புத்தகம் இன்னைக்கு தமிழ்லையும் வந்திருக்கு, வாழ்வின் அர்த்தம் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கு. அதுல அவர் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றார். இதை நீங்க உற்று கவனிங்க, வாழ்க்கை எவ்வளவு அழகானதுங்கிறதுக்கு இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கு. அந்த மனநல மருத்துவர் ஒரு நாள் நைட்டு வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறார். ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு டெலிஃபோன் வருது. உடனே எடுத்து காதுல வைக்கிறார். பொதுவாக டாக்டர்களுக்கு நைட்டு ஃபோன் பண்றவங்க நக்கல் பண்றதுக்கு தான் பண்ணுவாங்க. விவேக் சார் மாதிரி, சார் நீங்க வெறும் தாசா இல்லை லாடு லபக்கு தாசான்னு ஒரு படத்துல விவேக் கேட்பார்ல, அது மாதிரி ஏதாவது வம்பிழுக்கிறதுக்காக பேசுறாங்களோ, ரெண்டு மணிக்கு எதுக்கு நேரம், அது மனநல மருத்துவர்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு எடுத்து ஹலோ அப்படிங்கிறார். அந்த பக்கத்துல ஒரு பெண் பேசுறாங்க. சார் நான் வந்து இந்த ஒரு ஏரியாவை சொல்லி இங்கே இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில எல்லாமே வெறுத்து போச்சு சார், என் மேல யாருமே அன்பா இல்லை, யாருமே என்கிட்ட கருணை காட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல சார், நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பேப்பர்ல தான் உங்க பேர் பார்த்தேன், சரி தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு கால் பண்ணேன். உன்னை இவர் சொல்றாரு, அப்படிலாம் தற்கொலை பண்ணக்கூடாதுமா, வாழ்க்கை எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, இது கடவுள் கொடுத்த கிஃப்ட், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறார். அந்த அம்மா ஒரு மணி நேரம் ஒப்பாரி வைக்க, இவர் ஒரு மணி நேரம் அறிவுரை சொல்ல, ஒரு நாலு மணிக்கு பேச்சு முடிஞ்சு அந்த அம்மா சொன்னுச்சு, சரி டாக்டர் நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால இனிமே நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு போனை வச்சிருச்சு. இந்த சம்பவத்தை இவரும் மறந்துடுறாரு. ஒரு நாலஞ்சு மாசம் ஆச்சு. ஒரு மீட்டிங்க்கு அவர் பேச போயிட்டு இறங்கும் போது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பெண் வந்து, டாக்டர் வணக்கம். வணக்கம், யார் நீங்க? உங்களுக்கு என்னை தெரியலையா? ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி நைட்டு ரெண்டு மணிக்கு நான் ஃபோன் பண்ணி தற்கொலை பண்ண போறேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு தான் நான். அப்படியாம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறேன், வாழ்க்கையில தற்கொலையே பண்ண மாட்டேன் டாக்டர். இவருக்கு சந்தோஷம். சரிம்மா, நான் உங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசினேன்ல, தற்கொலை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு பாயிண்ட் பேசினேன்ல. ஆமா டாக்டர், அந்த பன்னெண்டு பாயிண்ட்ல எந்த பாயிண்ட் உன்னைய தற்கொலையிலிருந்து தடுத்து நிறுத்துச்சுன்னு சொல்லு, நான் அதை எல்லாருக்கும் சொல்லணும். ஒரு பாயிண்ட் கூட கிடையாது டாக்டர் அப்படின்னு இருக்கு. ஒரு அரண்டார், என்னம்மா நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட, உன் தற்கொலையை நான் தானம்மா தடுத்துறேன். நீங்க தான் தடுத்தீங்க டாக்டர், பிற ஏமா ஒரு பாயிண்ட் கூட இல்லைன்னு சொல்றேன். ஒரு பாயிண்ட் கூட இல்லை டாக்டர். பிற எப்படிம்மா உனக்கு அந்த எண்ணம் மாறுச்சு? இல்லை டாக்டர், நைட்டு ரெண்டு மணி, நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என் பிரச்சனையை பூரா சொல்றேன், நீங்க அதை பூரா கேட்டீங்க பாத்தீங்களா? இந்த ஃபோனை வச்சதுக்கு அப்புறம் தான் நினைச்சேன், இந்த உலகத்துல யாருன்னே தெரியாத ஒருவரின் பிரச்சனைகளை யாரோ ஒருவர் கேட்க முடியும் என்றால் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்தது, இந்த வாழ்க்கையில தற்கொலை தேவையில்லாததுன்னு நினைச்சேன்.
யாருன்னே தெரியாத எனக்காக எந்த நாளைக்கு வந்து நான் ஃபீஸ் கொடுப்பேன்னு உங்களுக்கு கிடையாது, நான் வந்து ஃபீஸாக கொடுக்க போகிறேன் கிடையாது. ஆனாலும் என் பேச்சை கேட்டீங்க பாருங்க, பொறுமையா என் பிரச்சனைக்கு செவி கொடுத்தீங்க பார்த்தீங்களா? அப்பதான் டாக்டர் முடிவு பண்ணேன், நாமளும் யாரோ ஒருத்தங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு செவியாக இருந்தால் கூட போதும், எந்த ஒரு மனிதனும் தடுமாற மாட்டான், தற்கொலைக்கு செல்ல மாட்டான் என்கின்ற முடிவுக்கு நான் வந்தேன் அப்படின்னு. அவர் அதை எழுதி முடிக்கும் போது சொல்றார், இந்த உலகம் எதனால் அழகாக இருக்கிறது தெரியுமா? எதனால் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது தெரியுமா? யாரோ ஒரு மனிதனுக்காக, யாரோ ஒரு மனிதனின் இதயம் கருணையோடு துடிப்பதால் தான் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்ததாக இருக்கிறது அப்படிங்கிற. என் இனிய பெரியோர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நம்மிடம் பணம் காசெல்லாம் எதிர்பார்த்து வரல. சில பேர் வந்தோடனே நம்ம தலை தெறிக்க ஓடுவோம் தெரியுமா? பா பேச ஆரம்பிச்சாம்னா ரெண்டு மணி நேரம் அறுத்து கொன்றுவான் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ சொல்றோம்ல. அவங்க நம்ம கிட்ட என்னங்க எதிர்பார்க்குறாங்க? நம்ம சொத்தை எழுதி தரணும்னு எதிர்பார்க்குறாங்க, நம்ம கழுத்துல போட்டிருக்க செயினை கழட்டி தரணும்னு எதிர்பார்க்குறாங்க. தொண்ணூறு சதவீதம் பொருள் எதிர்பார்த்து, பணம் எதிர்பார்த்து இந்த மனிதர்கள் நம்மிடம் வரவில்லை. கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கையுடைய பிரச்சனையை சொன்னா காது கொடுத்து கேட்பாங்கல்ல அப்படிங்கிற ஒரு ஆறுதலுக்காகத்தான் நம் பக்கத்தில் ஒரு மனிதர் வந்து உட்காருகிறார். அந்த ஆறுதலை கூட நாம் தர முடியாவிட்டால் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? இனிமையாவது நம்ம வாழ்க்கையில பக்கத்துல யாரோ ஒரு மனுஷன் மனம் உடைஞ்சு போகும்போது அவனுக்கு ஒரு தோள் தட்டி, நான் இருக்கிறேன்ப்பா, இந்த வாழ்க்கையை தைரியமா நடத்தலாம்ப்பா, நம்பிக்கையோட இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு அவர்களுடைய கையை பற்றி தோளில் தட்டி தலையில் தடவி ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுக்க முடிந்தால் இந்த வாழ்க்கை அர்த்தமானதாகத்தான் இருக்கும் என்பதை தயவு செய்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். பைபிள்ல கூட ஒரு வார்த்தை வரும், செவி இருப்பவர் கேட்க கடவது. செவி இருப்பவர் கேட்க கடவுதுன்னா கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கான செவிகள் இல்லை. யாரோ மனிதன் தன் துன்பத்தை சொல்லும்போது பொறுமையாக கேட்கிற செவிகள் இருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும்.